நற்பவி யோகி சுரத்குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நமக்கு நல்ல வருமானத்தையும் நல்ல மன மகிழ்ச்சியையும் அமை அமையக்கூடிய அமைத்து கொடுக்கக்கூடிய ஆண்டாக எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல சொல்ல போறேன் அதாவது நம்ம வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லது நமக்கு நடந்திருக்கும் நல்லது அல்லாததும் நடந்திருக்கும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது அந்த ஆண்டுக்கு இந்த நாட்களுக்கு இந்த ஆண்டின் முடிவுல முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்த முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளைக்கு நம்ம நன்றி கடன் நன்றி சொல்லணும் ஏன்னா நன்றி எந்த இடத்துல நம்ம வந்து நன் அதிகமா சொல்றோமோ அந்த இடத்துல நம்ம வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை நம்மளால பார்க்க முடியும் இதையெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்னாம் தேதி அன்னைக்கு இருந்து நம்ம வந்து டைரி எழுதணும் ஏன்னா டைரி எழுதுற பழக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆண் பெண் ஒரு குடும்பத்துல எத்தனை பேர் இருந்தாலும் தனித்தனி டைரி வாங்கிக்கங்க ஏன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மகிழ்வான விஷயங்களை அன்று இரவு எழுதி வைக்கலாம் இரவு நேரத்துல எனக்கு நான் வந்து லேட்டா தூங்க முடியாது ரொம்ப டயர்டா இருக்குன்னா அடுத்த நாள் காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க இது ஒரு விஷயம் ரெண்டாவது இந்த ஜனவரி ஒண்ணுல இருந்து வரவு செலவு கணக்கு எழுதணும் வரவு என்ன வந்துச்சு செலவு என்ன ஆச்சு எவ்வளவு மீதி வச்சிருக்கோம் அப்படிங்கிற கணக்கு நம்ம கையில எவ்வளவு பணம் இருக்கு அப்படிங்கிற அந்த கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இதையும் நீங்க ஃபாலோ பண்ணும் இது எல்லாருமே வந்து பரம்பரையா படித்தவர்களும் பரம்பரையா வசதி வாய்ப்புகளோட நல்ல நல்ல ஒரு மேன்மக்களா எல்லாம் பண்ணக்கூடிய பழக்க வழக்கங்கள் இது ரெண்டு மூன்றாவது வந்து உண்டியல் வாங்கணும் உண்டி அதாவது காலபுருஷருக்கு பதினோராம் இடம் அப்படிங்கிறது கும்பராசி கும்பராசி கும்பம் அப்படின்னா பணம் மணி அப்ப அந்த இடத்துல வந்து இந்த கும்பத்தான் ஆக்டிவ் உண்டியல்னாலும் கும்பம்தான் அப்ப இந்த உண்டியலை வாங்கி வச்சு நம்ம வந்து டெய்லி நம்மளால என்ன தொகை நூறு ரூபா போடலாம் ஆயிரம் ரூபா போடலாம் ஒரு ரூபா போடலாம் தவறு கிடையாது அப்ப இது போல சேமிப்பு அப்படிங்கிறது இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நம்ம ஆரம்பிக்க போறோம் அது போலவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல கும்பாபிஷேகம் எங்க நடந்தாலும் இந்த கும்பாபிஷேகத்தை உங்களுக்கு அருகில் உள்ள கோவில்களை நடந்தா போய் பார்த்துட்டு வாங்க இந்த ஆண்டு இதுலயும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டா இருக்கும் இது போல இந்த சின்ன சின்ன டிப்ஸை இந்த ஆண்டு நிச்சயமா ஃபாலோ உண்டான வாய்ப்பை முன்னதாக இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கிங்க அது போலவே ஒரு லாங் சைஸ் நோட் புக்கு அதுக்கு ஒரு க்ரீன் பென்னு ஏன்னா ஒவ்வொரு நிறைய வீடியோஸில் வந்து நிறைய நம்பர்ஸ் சுவிட்ச் எல்லாம் இன்னும் நிறைய கொடுக்க போறேன் இதெல்லாம் நீங்க எழுதி வச்சு டிப்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கீங்கன்னா உங்களுக்கு தேவையான போது நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நம்ம வந்து நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதனால எல்லாம் வாங்கி வச்சுங்க ஜனவரி இருந்து எப்படி இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதே தொடர்ந்து அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன் நன்றி வாழ்த்துக்கள் நற்பன்